வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா முக்கியமான டாபிக், சரிங்களா? அதுதான் means life insurance corporation of India, சரியா? மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து இந்த டைமே இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிருவீங்க. பட் நோ ப்ராப்ளம், 100க்கு 99% இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போனால் நோ ப்ராப்ளம். பட் அந்த 1% அவங்க கேட்குறாங்க பார்த்தீங்களா, கண்டிப்பாக சொல்கிறேன், டெஃபினட்டாக உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றம் இருக்கும். இந்த எல்ஐசியை பற்றின தவறான புரிதல் மாறும், சரியா? ஃபர்ஸ்ட்டு எல்ஐசி பாலிசி வந்து நான் எதுக்காக எடுக்கணும்? என்கிட்ட நிறைய பேர் கேட்கக்கூடிய கொஸ்டின் தான், நான் எதுக்கு இந்த எல்ஐசி பாலிசி எடுக்கணும், எனக்கு எதுக்கு தேவையா, நான் சம்பாதிக்கிறேன், நான் நல்லா செலவழிக்கிறேன், என் ஃபேமிலியெல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நான் நல்லா சம்பாதிக்கிறேன், என் குடும்பத்தை நான் நல்லா பார்த்துக்கிறேன். ஸோ அதிலே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் நல்லா சம்பாதிக்கிறேன், என் குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிறேன். பட் நீங்கள் சம்பாதிக்கிற நீங்கள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் குடும்பத்தை யார் பார்த்துப்பா? Note the point. Pillar of the your family. உங்கள் ஃபேமிலிக்கு நீங்கள் தான் பில்லராக இருக்கீங்க, சரிங்களா? எல்லா விஷயத்திலையும் உங்களோட சம்பாத்தியத்தை வச்சு தான் உங்கள் ஃபேமிலி வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இல்லை அப்படின்னா யோசிச்சு பார்க்க முடியுமா? ஒன்றுமே பண்ண முடியாது. ஃபேமிலி அப்படி ஸ்ட்ரகிள் ஆகி நின்றோம். அடுத்த மூவிங் எப்படி இருக்கும்னே வந்து யாராலையும் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு போயிடும். உங்களுக்கே தெரியும் அது. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா கையோ காலோ ஏதோ ஒன்று அப்படி ஆகாதுன்னு சொல்ல முடியாது, அப்படி ஆகவும் கூடாது. அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இதனால் ஏற்படக்கூடிய ஃபினான்சியல், சரிங்களா, அதாவது வருமான இழப்பை ஈடு செய்யறதுக்கு எல்ஐசி பாலிசி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் ஒரு பாலிசி எடுத்தீங்க அப்படின்னா அந்த பாலிசி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும், உங்கள் ஃபேமிலிக்கு உதவி பண்ணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, 60 வயசுக்கு மேலே நம்ம இருந்தோம் அப்படின்னா நமக்கு பிரச்சனை அது உடல் ரீதியாக. இப்போ நான் சொல்றேன், மாறு தட்டி சொல்லுவாங்க, நான் நல்லா சம்பாதிக்கிறேன், ஃபேமிலி பார்த்துக்கிறேன், ரொம்ப கஷ்டங்க. இப்போ சொல்லலாம் 60 வயசுக்கு மேலே யாராலையும் சொல்ல முடியாது. உங்க உடம்பு ஒத்துழைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. ஏன்னா நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட் அப்படி. அதனால 60 வயசுக்கு மேலே நம்ம இருந்தோம் அப்படின்னா நமக்கு பிரச்சனை பலவிதமாக வரும், மென்டலியாக, ரொம்ப ஃபிசிக்கலாக எல்லாத்துலையுமே. ஏன்னா 60 வயசுக்கு நம்ம வந்து வேலைக்கு போயிட்டு இருப்போம், சம்பாதிச்சுட்டு இருப்போம், ஓகே, ரன் ஆகிட்டே இருக்கும். பட் ஒன் டைம் அப்படி உட்கார்றப்போ, சரிங்களா, கையில் அவ்வளோ காசு பழங்குச்சு, அவ்வளோ பைசா இருந்துச்சு, அப்போலாம் செலவழிச்சிட்டோமே, ரொம்ப செலவழிச்சு ஃபுல்லாத்தையும் அழிச்சிட்டோமே, இப்போ கையில் ஒன்றுமே இல்லையே, நம்ம பணத்துக்கு என்ன பண்றது, யார்கிட்ட போய் கேட்கறது, பிள்ளைங்கிட்ட போய் கேட்கலாமா? நல்லா புரிஞ்சுக்கோங்க, குழந்தைங்க, அதாவது உங்களோட குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் கொடுக்குற இடத்துல தான் நீங்க இருக்கணும். அவங்ககிட்ட இருந்து வாங்குற இடத்துல நீங்க இருந்தீங்க அப்படின்னா மேக்சிமம் அந்த பணம் அப்படிங்கிறத வந்து நம்மளோட மரியாதையை குறைக்க வைக்கும். ஸோ அதனால கொடுக்குற இடத்துல நீங்க இருங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னொரு பட்சத்துல 60 வயசுக்கு மேல, 60 வயசுக்குள்ளே நம்ம இறந்துட்டோம் அப்படின்னா நம்ம குடும்ப ஃபேமிலிக்கு பிரச்சனை. நான் ஏற்கனவே சொன்னதுதான், ஏதோ ஒரு சம் சுச்சுவேஷனால நம்ம வந்து இறந்துட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஃபேமிலிக்கு நம்ம தான் எல்லாமே இருப்போம், எல்லாமே நம்ம தான் இருக்கிறோம். நம்ம சம்பாதிக்கிற நம்மளோட காசு வச்சு நம்ம ஃபேமிலி நல்லா இருக்குது. பணம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஃபேமிலிக்கு ரொம்ப ரொம்ப பிரச்சனை இருக்கும், சரிங்களா? அடுத்து நம்ம வெளியூருக்கு போறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வெளியூருக்கு போறோம் அப்படின்னா நம்ம பணம் சம்பாதிச்சு ஃபேமிலிக்கு அனுப்பலாம், வீட்டுக்கு அனுப்பலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா வெளியூருக்கு போறோம் அப்படிங்கிறதுல நோ ப்ராப்ளம். பட் ஆனால் திரும்பியே வர முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு வந்து அந்த லைஃப் வாழ்க்கைக்கு வந்து மூவ் பண்றதுக்கு நீங்க எடுக்கக்கூடிய பாலிசி அதுதான் உங்களோட கை கொடுத்து ஹெல்ப் பண்ணும். பணம் சேமிக்கிறதுக்கு நிறைய வழி இருக்குது, நான் இதுக்காக எல்ஐசியில் பண்ணும், அப்படிங்கிற கொஸ்டின் நிறைய பேருக்கு ஜாமான்ல வரும். சேமிப்புடன் கூடிய இன்சூரன்ஸ் அளிக்கக்கூடிய ஒரே ஒரு நிறுவனம் அப்படின்னா அது அந்த எல்ஐசி நிறுவனம் மட்டும் தான். நீங்கள் சேமிக்க செய்யலாம், உங்க பணத்தை சேவ் பண்ணலாம். ப்ளஸ் அதோட சேர்த்து இன்சூரன்ஸும் உங்களுக்கு எலிஜிபிள் ஆயிரும். இந்த மாதம் நீங்கள் இந்த மாதம் ஒரு பாலிசி எடுக்கிறீங்களா, அதுல உங்களுக்கு இன்சூரன்ஸ் வந்துட்டே இருக்கும், நோ ப்ராப்ளம். அதுக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்குது, அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா எடுத்தோம் இன்சூரன்ஸ் போடலாமா, எல்லாராலையும் இன்சூரன்ஸ் போட முடியாது. அதுக்கு நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, நிறைய இருக்குது. ஏன்னா அவங்க சுகர் இருக்குதா, ட்ரிங்க் இருப்பாங்களா, ஸ்மோக்கிங் இருக்குதா, ஒன்ஸோ ப்ரெஷர் இருக்குதா, ஹார்ட் அட்டாக் இருக்குதா, ஸோ நிறைய இருக்குது. பட் ஆனால் நீங்கள் இன்சூரன்ஸ் எடுத்ததுக்கப்புறம் வந்தாலும் ப்ராப்ளம். நீங்கள் ஒன் டைம் இன்சூரன்ஸ் எடுத்தீங்க, எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம், எடுத்ததுக்கப்புறம் அட்டாக் ப்ராப்ளம், எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வந்தாலும் ப்ராப்ளம், பிரச்சனை கிடையாது. பட் ஆனால் வரதுக்கு முன்னாடி இருக்கிறது உங்களுக்கு பெஸ்ட். வந்ததுக்கப்புறம் ஒரு எனக்கு ஆல்ரெடி ஒரு அட்டாக் ஆயிடுச்சு, நான் இன்சூரன்ஸ் போடலாம் அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் ரிஸ்க் தான், கொஞ்சம் ரொம்பவே ரிஸ்க் தான். ஏன்னா எலிஜிபிள் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் வந்து தாண்டி உங்களுக்கு. பொதுவாக எல்ஐசி பாலிசி ஒரு வீட்டு கடன், சரிங்களா, ஒரு வீட்டு லோன் வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்துலையும், அப்புறம் ஒரு கடை ஸ்டோர் வைக்கிறதுக்காக ஒரு லோன் வாங்குற பிணையாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இப்போ இல்லைன்னா திரும்ப நீங்கள் கமெண்ட்ல கேளுங்க, நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்னொன்று என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம், எல்ஐசி பிரீமியத்துக்கு வரி சலுகை இருக்குது, சரிங்களா. வரி இல்லாத முதிர்வு தொகையும் உங்களுக்கு உண்டு. வரினா வேற ஒன்று ஜிஎஸ்டி, 0% ஜிஎஸ்டி. எதில் எடுத்தாலும் ஜிஎஸ்டி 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 போடுறப்போ இந்த 0% ஜிஎஸ்டிக்காக முகவர்கள் எல்லாருமே மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி ஹெட் ஆஃபீஸில் போய் ஸ்ட்ரைக் பண்ணாங்க. உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல, வேணா சர்ச் பண்ணி பாருங்க தெரியும். இந்த ஜிஎஸ்டியை வந்து தூர எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சாப்பிடாம வெயிலையும் மழையிலையும் அவ்வளோ தூரம் ஸ்ட்ரைக் பண்ணி கொண்டு வந்தாங்க. இந்த மக்களோட நலனுக்காக தான் அதை கொண்டு வந்தாங்க. அவங்க சேமிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துல அவங்களுக்கு சேமிப்புக்கு எதுக்கு வரி அதுல வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி வாங்கின ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னால வரைக்கும் ஜிஎஸ்டி இருந்துச்சு. நீங்க பிரீமியம் கட்டுறதுக்கும் எல்லாத்துக்குமே ஜிஎஸ்டி இருந்துச்சு. ஆனா அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு எதுக்காக, மக்களோட நலனுக்காக. முகவர்கள் எல்லாருமே வந்து மக்களோட நலனுக்காக தான் பாடுபடுறாங்க. மக்கள் உங்களோட நலனுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு டெல்லியில போய் போராடி மழை வெயில்னு சொல்லி அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு போராடி இந்த ஜிஎஸ்டி வந்து ரெண்டு தூரம் விளக்குனாங்க. எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, சந்தேகம் அஞ்சு கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்க, உங்களுக்கே தெரியும். ஸோ 0% ஜிஎஸ்டி, நீங்க கட்டக்கூடிய அமௌண்ட் ஜிஎஸ்டி கிடையாது. அப்புறமா லாஸ்ட் முதிர்வு தொகை உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வரும் இல்லையா, பெனிஃபிட்ஸ் ரிட்டர்ன் வர்றப்போ உங்களுக்கு வந்து வரி எதுவுமே கிடையாது, ஜிஎஸ்டி. ஓகே, அது மட்டும் இல்லாமல் இந்த எல்ஐசி அப்படிங்கிறது மத்திய அரசு நிறுவனம், எல்லாமே நல்லா தெரிஞ்சுக்கணும். பணம் எப்பவுமே சேஃப் அண்ட் செக்யூரா இருக்கும். போனஸாக இருக்கட்டும் எல்லாமே வந்து சேஃப் அண்ட் செக்யூர்டாக உத்தரவாதமா அப்புறம் எத்தனை லட்சம் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் இப்போவே சூஸ் பண்ணிடலாம், கேரண்டீடாக எழுதி கொடுத்துடலாம். ஓகேவா? இதை பற்றி மேலும் தகவல் வேணும், இன்னும் டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்க. I will explain for you. அடுத்த வீடியோவில் இதோட விளக்கமாக தெளிவாக நிறைய உங்களுக்கு நான் கொண்டு வரேன். பட் நீங்கள் செய்கிறதெல்லாம் ஜஸ்ட் லைக், உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேரிங், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you, thank you very much.